பணி நேரம் முடிந்த பிறகும் அலுவலக அழைப்புகள், மின்னஞ்சல்கள் என வேலைப்பளு உங்களை துரத்திக் கொண்டே இருக்கிறதா? இந்த மன அழுத்தத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கவே Right to Disconnect Bill முன்மொழியப்பட்டுள்ளது. இது உண்மையில் என்ன? இதனால் யாருக்கு பயன்? இதன் சாதக பாதகங்கள் என்ன? விரிவாக பார்க்கலாம். Right to Disconnect Bill என்றால் என்ன? இந்த சட்ட மசோதாவின் முக்கிய நோக்கமே வரையறுக்கப்பட்ட பணி நேரத்திற்குப் பிறகு ஊழியர்களை தொடர்பு கொள்வதை தவிர்ப்பதுதான். அலுவலக நேரம் முடிந்த பின் அது உங்களுடைய தனிப்பட்ட நேரம். அந்த நேரத்தில் அலுவலகம் சார்ந்த அழைப்புகளுக்கோ செய்திகளுக்கோ பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் ஊழியர்களுக்கு இருக்கக்கூடாது என்பதை இது உறுதி செய்கிறது. பயன்பெறுபவர்கள் யார்? தொடர்பணி அழுத்தத்தில் இயங்கும் ஊழியர்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்துறை, கார்ப்பரேட் நிறுவனங்கள், பிபிஓ மற்றும் வாடிக்கையாளர் சேவை மையங்கள், ஊடகம் மற்றும் மார்க்கெட்டிங் துறையினர், வீட்டிலிருந்து பணிபுரிவோர் ஆகியோருக்கு இது பணி பாதுகாப்பை உறுதி செய்யும். நன்மைகள்: வேலை வாழ்க்கை சமநிலை. பணி முடிந்ததும் தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கப்படாமல் இருக்கும். மனநலம் காக்கப்படும். தேவையற்ற பதற்றம் மற்றும் சோர்வு குறையும். செயல்திறன் அதிகரிப்பு. போதிய ஓய்வு கிடைப்பதால் மறுநாள் வேலையில் முழுகவனம் செலுத்த முடியும். தெளிவான விதிமுறைகள். நிறுவனத்திற்கும் ஊழியர்களுக்கும் இடையிலான எதிர்பார்ப்புகள் தெளிவாக இருக்கும். சவால்கள்: எந்த ஒரு சட்டத்திற்கும் நடைமுறை சிக்கல்கள் இருப்பது இயல்பு. இதிலும் சில சவால்கள் உள்ளன. அவசர பணிகள். மிக அவசரமான நேரங்களில் ஊழியர்களை தொடர்பு கொள்வது கடினமாகும். ஸ்டார்ட் அப்ஸ், நெகிழ்வுத்தன்மையுடன் இயங்கும் சிறு நிறுவனங்களுக்கு இது தடையாக அமையலாம். நேர மண்டலங்கள். வெளிநாட்டு வாடிக்கையாளர்களுடன் பணிபுரியும் போது காலதாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிர்வாகச் சிக்கல். பணிகளை திட்டமிடுவதில் மேலாளர்களுக்கு சிரமம் ஏற்படலாம். மொத்தத்தில் Right to Disconnect Bill என்பது ஊழியர்களின் நலனை முன்னிறுத்தும் ஒரு வரவேற்கத்தக்க மாற்றம். இது சரியாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்தியாவின் பணிச்சூழலில் ஒரு ஆரோக்கியமான புரட்சியை ஏற்படுத்தும்.